சமீப காலமாவே நிறைய நடிகைகள் ஓப்பனா வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி பேசுறதை கேட்கும்போது நிறைய ரசிகர்கள் இப்படியெல்லாம் கூடவா நடக்குது அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அந்த வகையில இப்போ நடிகை Yazhini அட்ஜஸ்ட்மெண்ட்டை பத்தி பேசியிருக்காங்க. இவங்க சில சீரியல்லையும் படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. சினிமால காலங்காலமா அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் நடிகைகளை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய திறமையை பார்த்து வாய்ப்பு கொடுக்காம அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வேற ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து எந்த விதத்திலையும் நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுங்கிறது ஆகாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னுமே இந்த பிரச்சனை வரைக்கும் தீர்ந்த பாடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அட்ஜஸ்ட்மெண்ட் நாங்க சந்திக்கக்கூடிய சில கொடுமையை பத்தி நடிகர்கள் வெளியே பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயம் தான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அதை தைரியமா பேசிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஏன் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய நயன்தாரா கிட்ட கூட அட்ஜஸ்ட்மெண்ட்கான அப்ரோச் வந்து போயிருக்கு. அண்ட் இதையும் தாண்டி வாரிசு நடிகைகள்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட கூட இந்த மாதிரியான ஒரு டாபிக் அப்படின்றது போயிருக்கு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா வரலட்சுமி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது அவங்க கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி அப்ரோச் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னே தெரியல. எனக்குமே இந்த மாதிரி எல்லாம் நிறைய நாட்கள் நடந்திருக்கு. நான் அதுக்கு நோ அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக நான் நடிச்சிருக்கக்கூடிய அத்தனை சீனையுமே தூக்கிட்டு அந்த படத்தை எல்லாம் கூட ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ நடிகை Yazhini இந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க.